இது இது மாட்டிச்சோ யானை? என்ன படத்தை வந்ததா யானை?
இடத்துக்கெல்லாம்
சரி. ஆ
இப்போ நாங்கள் அன்னைக்கு சந்திச்சோம். நாங்கள் சந்திக்கிறதுல எங்களோட கட்டத்தில் சொன்னவர் என்னை பற்றி யாரும் அப்போ என்ன கொஞ்சம் உயரமாக இருக்கிறார், வித்தியாசமாக இருக்கிறார், எங்கள் நாட்டுக்கு தேவையான
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கோழி வச்சிருக்கிறார். ஒரு கொஞ்சம் கோழி தான் நிற்குது என்ன? அவ்வளோ ஒரு யுத்த நேரத்தில் பங்கர் பட்டுறதா இருக்கும், நீங்கள் நடந்து போகிறதா இருக்கும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் எல்லாரையும் விட அந்த உயரமாக இருக்கிறபடியே உங்களுக்கு சில சில பிரச்சனைகளை நீங்கள் முகம் கொடுத்துருப்பீங்க. எப்படியான சிக்கல்களை நீங்கள் முகம் கொடுத்துருப்பீங்க? பிளட் வந்து கசஞ்சு கொண்டே இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வெரிகோஸ் தமிழராக இருக்கிறபடியாவோ எனக்கு என்ன என்னென்னு தெரியல. ஆனால் உண்மையிலேயே அவரை வந்து ஒரு நாட்டோட அங்கீகாரத்துக்குள்ள கொண்டு இப்படியான மனுஷர்களை இங்கே பாருங்க, இந்த தூணெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்கு யானை.
அப்படியாண்டு இல்லை.
இதுக்குள்ளால தான் யானை வந்திருக்கு பாருங்க. இங்கெல்லாம் ஃபுல்லாக காடு. முன்னாள் போராளி வந்து இன்றைக்கு இந்த ஒரு நிலைமையில இருக்கிறார். உண்மையிலேயே தலைவர் மாமா இருந்தா வந்து அவர் எப்படி இப்படியான ஒரு சூழ்நிலையில விட்டுருக்க மாட்டினோம்.
அண்ணன் கண்டா புறா தான் அந்த அவையிலும் என்ன.
வணக்கம் மக்களை, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து நான் முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு கைவேலி பிரதேசத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு இங்கே ஏன் வந்து நான் சொல்லி சொன்னால் வந்து உண்மையிலேயே இலங்கையிலேயே மிகவும் உயரமான ஒரு மனிதரை தான் நான் சந்திக்க போகிறேன். அவர் வேறு யாரும் இல்லை, முன்னாள் போராளி. அவர் வந்து திருகோணமலை மாவட்டத்தில் இருந்து தற்போது வந்து இங்கே வந்து இருக்கிறார். அவர் வாழ்வாதாரம் வந்து இங்கே தான் இருக்குது. அவர் தொடர்பான முழுமையான விவரங்களையும் அவருடைய பொருளாதார சூழ்நிலை சம்பந்தமாகவும் அவருடைய வாழ்வாதார சூழ்நிலை சம்பந்தமாகவும் அவருக்கு எந்த வயதில் வந்து இப்படியான பருவநிலைகள் மாற்றமடைந்து இவர் வளர்ச்சி அடைந்தார் என்ற விஷயங்களையும் அனைத்து விடயங்களையும் நான் பதிவிடப் போகிறேன். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாதையில் பாருங்க, இது இதால் வந்து இப்படியே தண்ணி ஓடி ஓடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இங்கே இந்த இதுக்குள்ளால கடந்து தான் பெறணும். கிட்டத்தட்ட வந்து பார்க்க போனால் ஒரு காட்டோட தொங்கலில் தான் வந்து இருக்கிறார். வந்து இதால் வந்து சில பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறார்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டாங்க. வாங்க அவரிடமே கேட்டு நேரடியான விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் வந்து நாங்கள் அதாவது முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு கைவேலியில் நிற்கிறோம். வந்து நீங்கள் அண்மையில் கேள்விப்பட்டிருப்பீங்க, பல இணையதளங்களையும் பார்த்துருப்பீங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் இலங்கையிலேயே உயரமான மனிதராக வந்து கருதப்படுகின்ற கயேந்திரனை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். அவர்கிட்ட வீட்டை தான் வந்திருக்கிறோம். அவர்கிட்ட வீட்டையும் இதில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் வந்து இந்த இந்த கிராமத்தில் கைவேலி கிராமத்தில் வந்து ஒரு ஆகலுமே இங்கே நீங்கள் பின்ன பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு காட்டு பிரதேசம் தான். இங்கே காடு, இதால் வந்து யானைகள் வந்து வாழ்வாதாரத்தையே பாதிக்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே காடுகள். இந்த வேலி வசதிகள் இல்லாமல் கூட அவர் இந்த காட்டு பிரதேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காட்டு எல்லையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணா வணக்கம். அண்ணா ஓ, உங்களோட பேரை சொல்லி அறிமுகப்படுத்தீங்கன்னா.
வணக்கம். வணக்கம். ரெண்டு பேர் குணசிங்கம் கசேந்திரன், கைவேலி முதலாம் வட்டாரம் எட்டு விட்டு திட்டம்.
ம்
என் கிராமத்தில் வசிக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
நான் இரண்டு ஆம்பளை பிள்ளைகள்.
ஆ
ஒரு ஆள் பதினேழாம் ஆண்டு படிக்கிறார், ஒரு ஆள் மூணாம் ஆண்டு படிக்கிறார்.
ஆ வாழ்வாரத்துக்காக நீங்கள் இப்போ என்ன வேலை திட்டம், நீங்கள் என்ன வேலைகள் செய்கிறீர்கள்?
நான் இப்போ தற்சமயம் நான் இப்போ தற்சமயம் ஓடுற வந்து ஆட்டோ ஓடுறேன், ஸ்கூல் ஆயிரம் ஓடுறேன், ஸ்கூல் ஆயிரம் ஓடுறேன்.
ஆ ஆ ஆ
அப்போ அதில் வேறு வருமானம் வச்சு தான் பிள்ளைகளை படிப்பிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆ இப்போ சமையல் சாப்பாடெல்லாம் நீ நீங்களே செய்து கொடு.
சமையல் சாப்பாடெல்லாம் செய்கிறேன் நான், நானே செய்து கொள்வேன்.
ஆ அதுக்கு டைமுகள் இருக்குது உங்களுக்கு?
டைம் மட்டும் மட்டும் தான் டைமுக்குள்ளே எல்லாம் செய்து முடிக்கணும்.
செய்யும் முடிக்கணும்.
இப்போ காலையில் நான் சரி, இப்போ காலையில் ஆறு ஐம்பதுக்கு வீட்டேருந்து வலிக்கிடுவேன் ஆயிரம் ஏற்றுறதுக்கு.
ம் ம்
ஏழு இரு ஏழு இருபதுக்குள்ளே இறக்கணும் மக்களை.
ம் ம்
அப்போ வலிக்கிட்டு அம்மா அவனை சமைச்சி சாப்பாடு கொடுத்துட்டு வேலையை ஏற்றி கொண்டு அப்புறம் மற்ற பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போய் இறக்கிட்டு அப்புறம் அடுத்த ரிப்பு இன்னொரு ரிப் டென் ரிப்பு ஓடணும்.
ம் ஆ ஆ
அப்போ அந்த விஷயங்களில் அப்போ அந்த டைமுக்குள்ளே ஓடிட்டு அப்புறம் வந்து முன்பள்ளி பிள்ளைகளையும் இருக்குது.
ஆ
அப்போ அவைய ஒரு எட்டு மணிக்கு ஏற்றணும், ஏற்றி நாங்கள் எட்டே காலுக்குள்ளே இறக்குவோம்.
ம் ம் ம்
இறக்கிட்டு வந்து அப்புறம் நான் வீட்டு வேலையில் பார்ப்பேன்.
ஆ
பார்த்துட்டு அப்புறம் பார்க்காந்து பதினொன்றரைக்கு ஏற்றணும் திருப்ப.
ஆ
அந்த பதினொன்றரைக்குள்ளே அந்த எட்டு எட்டு பத்துக்கு பிறகு பதினொன்றரைக்குள்ளே நம்மளை வந்து மதிய சாப்பாடு வேலையில் பார்த்துருவோம்.
அந்த இதுக்கு மற்ற வேலைகள்.
பார்த்துட்டா அப்புறம் அடுத்த கட்டமாக ஏற்றி கொண்டிருக்குள்ள அப்புறம் அங்கெல்லாம் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் அங்கே பன்னெண்டரைக்கு ஏற்றுறது அப்படி ஓடிக்கொண்டு இருக்கு.
ஆ ம்
இப்போ மூன்று மணி வரைக்கும் ஓட்டம் தான் இருக்கு.
ஆ அப்படியே போயிட்டு போயிட்டு அதுக்குள்ளே சமையல் வேலையும் பார்த்து வந்து இருப்பீங்க.
ஒன் சமையல் வேலையை அந்த பதினொன்றைக்குள்ள முடிச்சே ஆகணும்.
முடிச்சா
அதுக்கப்புறம் சமைக்கிறது கஷ்டம். என்ன மாறி மாறி பள்ளிக்கு போனால் தான் ஒரு மணிக்கு ஏற்றணும், ஒன்றரைக்கு ஏற்றணும்.
ஆ சரி வேலை. ம்
ஏற்றி கொண்டு எல்லாம் விட்டு போட்டு அப்புறம் கண்டு வந்து மூணு மணிக்கு டியூஷனுக்கு இறக்கணும்னா நீ வேலை வந்து சாப்பிட்டு கூப்பிட்டு வலிக்கிட்டு மூணு ரெண்டரைக்கு வலிக்கிட்ட மாட்டேன் கொண்ட மூணு மணிக்கு பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் வந்தேன்னா திரும்ப ஒரு ஆறு மணி வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் செய்வேன்.
ம்
அதுக்குள்ளே மற்ற வேலையில் செய்வேன். காலை நைட் சாப்பாடு இல்லாட்டி மாடு கட்டுறது, கோழியில் சாப்பாடு போடுறது, நீ வீடுகளில் மாடு ரெண்டு மூணு நிற்கிது.
ஓ ஆ எத்தனை மாடு வச்சிருக்கிறீங்க? ரெண்டு மாடு. ஆ என்ன பால் நீங்களே ஆ சும்மா வீட்டு தேவைகளுக்கு எடுக்கல.
பால் கறக்கிறது கண் சின்ன இல்லை பால் கறந்ததை இப்போ சின்னப்பட்டிருக்கு. எனக்கு கண்டுகள் போட்டால் தான் பால் கறக்கலாம்.
சரி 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 சரி. ஆ
அதே இப்போ கண்டு போட்டால் அப்புறம் பால் கறக்கலாம்.
அது சரியா.
நிறைய போட்டெல்லாம் நாம கண்டு இப்போ அதெல்லாம் நிற்கிது.
ஆ
நீ அதில் சாப்பாடு நாங்கள் சாப்பிட்டா அதை அதற்கும் சாப்பாடு அடிக்கடி போடுறது.
ஆ அது கொடுக்கறதா? சரியா.
இப்போ மேய்ச்சலும் கொஞ்சம் குறைவு. ஏன்னா மழை பிரச்சனை இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு.
ம் ம்.
அதில் போகுது, பிரச்சனை இல்லை.
மற்றது உங்கள்கிட்ட எல்லாருமே எதிர்பார்க்குற கேள் கேள்வி என்ன கேள்வி வேண்டாம், நீங்கள் இவ்வளவு உயரத்துக்கு எத்தனை மா எத்தனை வயதுல இருந்து உங்களுக்கு அந்த ஒரு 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 யோசனை இருக்குமல்ல, நான் இப்படி வளர்றேன்ற ஒரு சிந்தனை இருக்குமல்ல, எத்தனை எத்தனை வயதுல இருந்து?
எனக்கு அந்த சிந்தனையெல்லாம் அப்போ இல்லை. எனக்கு தொண்ணூற்றாறு அப்புறம் அந்த வளர்ச்சி என்ற பெரிய வழியை வந்து வெளியில் போன எல்லாரும் பார்த்து அப்படி இப்படி பார்க்கல, நான் போகிறல.
ம் ஆ. நாங்களே இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் உங்களை சில சில இடங்கள்ல கண்டிருக்கோம். பட் எங்களுக்கு தெரியாது இப்படி ஒரு அண்ணன் இந்த கோவில் திருவிழாக்கள் அதுகளுக்கு போகிற நேரம் பாரு நேரம் பார்த்துருக்கோம், இப்படி ஒரு ஆள் இருக்கேன். ஏன்னா பிறகுதான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து மற்றது நீங்கள் வந்து போராட்டத்திலையும் இணைஞ்சிருந்ததா சொல்லப்படுது. அது என்ன மாதிரி? அது அதை எப்போ இணைஞ்ச நீங்க என்ன மாதிரி?
அது அது போராட்டத்தில் இங்கே வந்து நான் தொண்ணூற்றி மூன்று அஞ்சு இருந்தேன், கடைசி வரைக்கும் இருந்தேன்.
ஆ.
நான் நாங்கள் நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாங்கள் இருந்தோம் கூட திருவண்ணாமலை வேறு இங்கே பண்ணினே இருந்தாங்க.
ஆ, ஆ. முள்ளிவாய்க்கால் வரைக்கும். ஆ, ஆ. ஆ.
அப்போ நான் மொழியாக்கல் முடிய ஒரு ஒரு மாதத்தான் நாங்கள் ரிங்கல் இங்கே வந்துறாங்க.
Okay, okay. ஆ.
நாங்கள் அங்காளம் பிள்ளை நாங்கள் வந்தோடனே அப்புறம் அங்கால எல்லாம் உள்ளுக்கு போயிட்டோம்.
அப்புறம் இப்போ தடுப்பு போயிட்டு வந்து நிற்கிறீங்க.
தரப்பு
மற்றது அப்பா ஒரு கேள்விப்பட்ட நான் என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், அந்த யுத்த காலத்திலேயும் வந்து உங்களை வந்து தலைவர் வந்து பாதுகாப்பாக வச்சிருக்க சொன்னதாமன்னு சொல்லியும் ஒரு கதை கேள்விப்பட்டான். உங்களை பாதுகாக்க சொன்னதாமன்னு சொல்லி.
அதுவும் நான் அது இல்லைன்னு இல்லை மறக்க.
யார் யார் அது உங்கள்கிட்ட சொன்ன அந்த விஷயம்?
அது வந்து எங்களோட இப்போ நாங்கள் அன்னைக்கு சந்திச்சு நாங்கள் சந்திக்கிறதுல எங்களோட கடற்கரை சொன்னவர் என்னை பற்றி யாரும் அப்போ கொஞ்சம் உயரமாக இருக்கிற வித்தியாசமாக இருக்கிற எங்கள் நாட்டுக்கு தேவைன்னு சொல்லி அண்ணன் கண்டா புறா தான் அந்த அவையிலும் என்ன முதல் அண்ணன் சந்திக்கிறத நாங்கள்.
ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ. தெரியும். ஆ.
அப்போ நாங்கள் சின்ன வயசுலேயே நாங்கள் சாவச்சேரியில் அண்ணையை பார்த்துருக்குறோம்.
ஆ, ஆ.
அந்த ஆ அப்போ நாங்கள் போய் பார்த்து நாங்கள் அப்போ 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 india இருக்க நினைக்கிறது அப்போயே பார்த்து நாங்கள் முதல்ல அப்போ தான் பார்த்து நான் அப்புறம் ரெண்டு மூணு நேரம் பார்த்துருக்கேன்.
கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரியாது, நான் சின்ன தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆ. ம், ம், ம். ம்.
அப்போ அந்த எல்லாம் கண்டுட்டு இப்போ கண்டு பிடிச்சிருந்த அப்புறம் அப்புறம் எங்கட ஆக்களே என்ன கொஞ்சம் இதாக வச்சிருக்க ஒரு
பார்த்து. இப்ப நீங்க வந்து இப்ப யுத்த சூழ்நிலையில வந்து உண்மையிலேயே உங்கள பாதுகாக்கிறதுக்கும், இல்லாட்டி உங்களோட குடும்பத்த பாதுகாக்கிறதுக்குமே பெரிய பிரச்சனை. ஏனெண்டா, அவ்வளோ ஒரு யுத்த நேரத்தில பங்கர் வெட்டுறதா இருக்கும், நீங்க நடந்து போறதா இருக்கும். ஏன்டா நீங்கள் கொஞ்சம் எல்லாரையும் விட அந்த உயரமா இருக்கபடியா உங்களுக்கு சில சில பிரச்சனைகள நீங்கள் முகம் கொடுத்திருப்பீங்க.
ஆ
எப்படியான சிக்கல்கள நீங்கள் முகம் கொடுத்திருப்பீங்க?
என்ன பொறுத்தவரை யுத்தம்ன்றது எனக்கு ஒரு விளையாட்டு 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 மாதிரி தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அது பெருசாக எங்களுக்கு இப்போ செல் அடித்தா எங்களுக்கு தெரியும், இது ஆள் வரை குத்துறாண்டா ரைட் நேரத்தில் குத்துவான், இன்ன இடத்துல படிக்க மாட்டா எங்களுக்கு இப்போ ஏன்னா நாங்கள் அதான் அதுக்குள்ளேயே ஊறின வழியாக எங்களுக்கு தெரியும்.
ஆ. <laughs> ம், ம். இருந்தா ம், ம்.
இப்போ அஞ்சு இஞ்சி ஊத்துறாண்டா அஞ்சு இஞ்சி ஒரு குறிப்பிட்ட சத்தங்களை வச்சு நாங்கள் மதிப்பிடுவோம்.
சத்தங்கள பத்தி. ம், ம்.
அது இப்போ எல்லாருக்கும் அது தெரியாது. இப்போ என்னை பொறுத்த மட்டும் நான் அதை கற்றுக்கொண்ட வழியாக இப்போ நான் நின்ற ஆளோட அதில் போய் பார்த்தபடியாக தெரியுது எனக்கு.
சரியா. ம். அப்படியே வாங்க, இங்க அப்படியே கதைச்சு கொண்டு எடுப்போம். அப்படியே ஒழுங்கா நகருவோம். நீங்க அப்படி முன்ன போனீங்கன்னா சரி.
அப்போ நாங்கள்
ஆ.
சண்டையில்ன்ற நாங்கள் போகிறல தானே, நாங்கள் பின்னுக்கு நிற்கிறபடியாக அப்போ எங்களுக்கு தெரியும் அந்த நிர்வாக வேலையெல்லாம் செய்கிறபடியாக நான் சண்டையில இருந்து நான் போகலை.
ஆ. ஆ. ஆ, ஆ. ம்.
அப்போ அதால் நான் அதால் வீட்டு வங்கரெல்லாம் அடிக்கடி கொடுத்துருவோம்.
ஆ.
வீட்டு அடிக்கடி கொடுத்தா அது அவையில் வங்கருக்க எனக்கு வங்கருக்க போகிறதுக்கோ செல்லடிச்சா படுக்கிறதுக்கோ அந்த மனம் பாறையில் படுத்தா என்ன அந்த பழக்கத்துக்கு வந்துட்டு படுத்தாக்கிறதா அந்த உண்மையில போர் வீரன் வந்து மூவ் பண்ணி கொண்டு போய்க்கல சண்டைன்றதை பிடிச்சி கொண்டு போகணும்.
ஆ, ஆ. இதான் கஷ்டம் தானே எப்படியோ சாப்பாடு. ம். ஓ! ம். ம்.
அப்போ தான் அது முன்னேறி கொண்டு போகலாம்.
ம்.
அது ஒரு ரியலாக இருக்கும். படுத்துட்டு வந்தால் அப்புறம் அந்த அடிக்கிற ரவுண்ட் சொல்ல தம் தம்மோல அது வந்து எல்லாம் இருக்கு.
ஒ ஒண்ணும் செய்யலாது. இப்ப அதத்தான் நானும் யோசிப்பேன். அந்த இக்கட்டான நேரத்திலேயும் மற்றது உங்களோட த தளபதி ஊடாக உங்கள பாதுகாக்க சொன்னன்றது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு விஷயம். என்றா, இந்த நாட்டில அவர் எல்லா விஷயங்களையும் பாதுகாக்கிறது வார நேரம் உங்களோட விஷயத்தையும் அவர் இதுன்றிருக்கார். மற்றது இன்னொரு கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால், இப்ப வந்து உங்களுக்கு இப்ப இருக்கிற வீட்ல உங்களோட சொந்த காணியில இருக்கிறீங்களா? அது என்ன மாரி அது?
இது எங்களோட சொந்த காணி தான், சொந்த காணி தான், பிரச்சனை இல்லை.
ஆ. ம்.
நான் எந்த பேரில் எதுவுமே நான் இது எல்லாமே மனைவியற்ற பேர்லாம் நான் போட்டிருந்தேன்.
இல்ல.
நான் ஏன்டா எந்த நிலைமையில் எனக்கு விளங்கு, என்ன வருத்தங்கள் நான் நான் இன்றைக்கு பற்றி நான் நாளைக்கு லாபம் போகலாம்.
ஓகே. ம். விளங்குதோ?
அப்போ இந்த பிள்ளைகளையும் அவ மடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு தான்.
என்ன இப்போ என்ன உங்களோட வருத்தங்களுக்கு என்ன என்னென்ன இப்போ அன்றைக்கும் நான் கோல் எடுக்கக்குள்ள நீங்கள் சொன்ன நீங்கள் இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொல்லி என்ன உங்களுக்கு?
ஓ கால் பிரச்சனை ஒன்று இருக்கு.
ஓ ஓ ஆ ஆ ஆ இது என்ன பிளட் என்ன கசிஞ்சு கொண்டே இருக்குது அது?
காலில் பிளட் நிற்கல நேரம் இந்த நடக்கிற ஓ கசிஞ்சு கொண்டே இருக்கும். அந்த ஊண்டி நின்றா கரைச்சல்.
ஆ. இது உங்களை இப்போ இது இப்போ மருத்துவ செலவுக்கு எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு வரும்?
நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போகிற வழியாக கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் போனால் நீ பஸ் போக்குவரத்து செலவுகள் இருக்குது, நீ மோட்டர் சைக்கிள்.
ஓ.
இப்போ உண்மையில இந்த இது என்ன மாதம் அதுக்கே ஆறாயிரம் ரூபா பெண்டேஜ் ஒன்று நூறுரூவா வேணும்.
அதனால மருத்துவத்துக்கு மட்டும். ஆ. ம்.
அது ரெண்டு பெண்டேஜ் கட்டணும்.
அதான்
மரக்கடை பெண்டேஜ்னா அது விலை கூட இருநூற்றம்பது ரூபா.
அதான் இப்போ நான் வந்து இவரை வ- விளம்பரப்படுத்தவோ இதுக்காக இல்லை. நான் உண்மையாகவே வந்த நோக்கம் வந்து நாங்கள் வ- வளர்ந்ததும் இந்த நாட்டு மக்களுக்காக ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைச்சு தான் நாங்களும் வளர்ந்தது. அப்படி தான் வளர்க்கப்பட்ட நாங்கள். அன்னைய சூழ்நிலையை வந்து உங்களுக்கு வந்து இந்த உலகத்துக்கு வந்து தெரியப்படுத்துறது அவர் வந்து இலங்கையில் உயரமான மனிதர். அதாவது வெளிநாடுகளில் இப்படி உயரமான மனிதர்களை வந்து அந்த நாட்டு அரசாங்கம் வந்து உள்வாங்கி அவர்களுக்கான முழு தேவைகளையும் வந்து அஹ், அந்த அரசாங்கம் வந்து நிறைவேற்றி கொண்டிருக்குது. ஆனால் இது Srilanka வில் வந்து இப்படியான விஷயங்களுக்கு அவர்கள் வந்து கண்ணும் காணாமல் இருக்கணும், ஏன்னு தெரியல. அஹ் இது சில பேர் அவர் தமிழராக இருக்கிறபடியாவோ எனக்கு என்ன என்னன்னு தெரியல.
இது அப்படியாண்டு இல்லை.
ஆனால் உண்மையிலேயே அஹ், அவரை வந்து ஒரு நாட்டோட அங்கீகாரத்துக்குள்ள கொண்டு வந்து இப்படியான மனுஷர்களுக்கு உதவி செய்யணும், அதை உதவி செய்யணும்னு சொல்லி அவர்களோட வாழ்வாதாரத்துக்கோ அவர்களோட தேவையை வ- வ- வந்து தேவைகளை வந்து பூர்த்தி செய்து அவர்களுக்கான வேலை திட்டங்களை கட்டாயமே இதில் பார்க்குற வெளிநாட்டில் இருக்கிற tamil உறவுகளும் அல்லது இதை பார்க்குற ஏனைய அரசு அதிகாரிகளும் வந்து உண்மையிலேயே அவருக்கான வேலை திட்டங்களையும் அவருக்கான வாழ்வாதாரத்துக்கான உதவி திட்டங்களையும் அஹ், செய்யணும்னு சொல்லி உண்மையிலேயே நான் அதை கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்வாதாரம் இப்போ நீங்கள் ஆட்டோ ஓடுறீங்க, அடுத்த கட்டமாக நீங்கள் அஹ், எப்படி என்ன என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்க உறவுகள்கிட்டயோ இல்லாட்டி உங்களை நலன் விரும்பியோ இல்லாட்டியோ என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
நான் இப்போ இந்த வாழ்வாதாரம் எனக்கு ஓகே. இந்த வாழ்வாதாரம் முறைப்படுத்துறதுக்காகத்தான் நான் இப்போ ஒரு வேன் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன்.
ஆ.
வேன் சொன்னால் ஒரு கட் ஓ அது இருக்கிறது தான் ஒரு இப்போ அதை என்ன ஒரு இருபத்தஞ்சி பிள்ளைகளை ஏற்றலாம்.
என்ன வேணாண்டா ஹயஸ் வாகனம் மாதிரி. ஆ. ஆ.
அப்போ எனக்கு அதில் லாபம் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஆ.
எனக்கு அது அந்த வருமானம் காணும். இப்போ இதில் வாரதை வந்து நான் இந்த பிள்ளைகளை படிப்பு செலவும் சாப்பாட்டு செலவுக்கு தான் பெட்ரோல் செலவுக்கு தான் வேலை. அது மேலே தான் மிச்சம் பிடிக்கல அது.
சு- ச- இப்ப சமாளி ஆ.
அப்போ நான் இதே மூடி வந்து வேறு வேறு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு வேலையில் தருவாங்க, இந்த இடத்துல ஒரு காணி போய் பார், இந்த இடத்துல ஒரு வளம் இருக்குது, நீ பண்ணி கொடு, அப்படியே நான் வேலையெல்லாம் செய்கிறேன்.
ஆ. ஆ.
அப்போ அதெல்லாம் வச்சு தான் சில வேலை ஓட்டுறது.
ம் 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 ம்.
அப்போ அப்படியான நான் இந்த வேலையை மட்டும் மட்டும் இல்லாமல் வேலையில் வந்தால் செய்து கொடுக்கணும்.
செய் செய்கிறீங்க, எல்லா வேலையும் செய்கிறீங்க, செய்ய தெரியும்.
ஆ செய்
ஆனால் அஹ், வாழ்வாதார பிரச்சனை தான் உங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது.
பிரச்சனை.
ஆ.
அதாவது இப்போ கோழியெல்லாம் ஒரு கொஞ்சம் வச்சுருக்கிறேன், மாடு வச்சுருக்கிறேன், ஆடு இல்லை மாடு வச்சுருக்கிறேன்.
ஆ.
ஆ அதில் வரும் நான்.
அது மாடு கண்டு போட்டால் தான் அதில் வருமானம். அது மாடு கண்டு போட்டுட்டா ஒரு ஆறு மாதத்துக்கு பாலை கறப்போம். அப்புறம் அங்கால ஒரு வருஷம் செல்லும் மாடு சின்னப்பட்டுருந்தா அப்புறம் ஒரு வருஷம் செல்லும்.
ம் ம்
அப்புறம் கண்டு போட்ட அப்புறம் திரும்ப அப்போ மாரிக்குள்ளே நான் கண்டு போடக்கூடிய மாதிரி சின்னப்படுத்துறையில் ஏதாவது கஷ்டம்.
ம் ம்
மாரிக்கு எனக்கு தண்ணி நிற்கிறத கூட அதில் காலை விளைச்சி போகிறது
அது இப்போ அது இப்போ மாடுகள் கொட்டை கூட வசதி இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறீங்க.
கொட்டில் எல்லாம் இருக்குது.
ஆ சீட் போடணும்.
சீட் போடணும் அதுக்கு. சீட் போட்டால் சரி.
ஆ சமாளிக்கிறீங்க நீங்கள்.
கொட்டில் எல்லாம் போட்டால் இருக்கு.
உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அதான் இப்போ உண்மையிலேயே தமிழர் இயல்பு வந்து தண்டை வீட்டை சாப்பாடு இல்லை என்றாலும் வாங்க சாப்பிட மாட்டோம் கூப்பிட்றதான் தமிழர் இயல்பு. எல்லா இவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை வழிகாட்டாமல் போ போகிறதான் தமிழர் இயல்பு. இதை பார்த்துருக்கிற புலம்பெயர் தேசத்தில் இருக்க உறவுகளோ இல்லாட்டி நலம் விரும்பிகளோ உதவி செய்ய வேண்டும் விரும்புகிற உறவுகளோ இவருக்கான அந்த உதவி திட்டத்தை செய்யுங்க. நான் இவற்றை நம்பரையும் சொல்கிறேன், நான் உங்களோட நம்பரை சொல்லுங்கள். நான் எந்த நம்பர் கொடுக்கல, ஏனண்டா இது இன்னொரு விஷயத்தை இதில் சொல்லணும். இப்போ நாங்கள் எங்களுடைய நம்பரை இதில் கொடுத்துட்டோம்னா சொல்லினோம், அவன் அந்த வெளிநாட்டில் இந்த காசு அடிக்க போகிறான், இங்கே காசு அடிக்க போகிறான், அங்கே வந்துட்டான் இப்படி வந்துட்டான்னு சொல்லி உண்மையாகவே கதைக்கிறோம். உங்களோட நம்பரை சொல்லுங்கள், உங்களோட நம்பர் தான் அதில் போட போகிறேன். நேரடியாக உதவி செய்கிற விரும்புகிறவர்கள் வந்து அன்னையோடைய தொடர்புபடுத்தி நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இன்னும் அவரை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பும் இருக்குது. அதை விட பார்க்குறவைகள் வந்து அவருக்கான உதவி திட்டங்களை நீங்கள் செய்ய வேண்டிய தேவையும் இருக்குது. ஏன்னா அவர் சாதாரண ஒரு இது இல்லை, ஒரு முன்னாள் போராளி வந்து இன்றைக்கு இந்த ஒரு நிலைமையில இருக்கிறார். உண்மையிலேயே உண்மையிலேயே தலைவர் மாமா இருந்தால் வந்து அவர் இப்படி இப்படியான ஒரு சூழ்நிலையில விட்டிருக்க மாட்டினோம். அவருக்கான அடிப்படை தேவைகளை வந்து நிறைவேற்றி இருப்பினோம். அதால தான் நான் அதை சொல்கிறேன். அண்ணன் உங்களோட நம்பரை ஒரு கான்டாக்ட் நம்பரை சொல்லுவாங்க.
இந்த நம்பர் வந்து வாட்ஸ்அப் வேலை செய்யும். சைபர் எழுபத்தேழு முப்பத்தெட்டு தொண்ணூற்றி நாலு முந்நூற்றி ஐம்பத்தேழு இதுக்கு அடித்தா வாட்ஸ்அப் வைபர் வேலை செய்யும்.
ரெண்டும் இதே நம்பரில்
நார்மல் காலும் வேலை செய்யும். இதான் இதான் நம்பர், வேறு இல்லைன்ற.
இதான் நம்பர். உங்களுக்கு கஜேந்திரன் என்ன
கசேந்திரன் அது சோட்டா மாறன் கூப்பிட்டாலும்
மாறன்னு கூப்பிட்டாலும் சரி இந்த நம்பருக்கு அடித்து நீங்கள் அவரோட கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் அவர்கிட்ட வீட்டை வந்து நேரடியாக பார்க்க போகிறோம். பார்த்து அங்கே வீ வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குது, அவர் அந்த மாட்டுக்கொட்டில் மற்ற அவற்றை அந்த காணிகள் வந்து இதிலெல்லாம் யானை வந்து உடைச்சி வாரதாம் அந்த இடங்களையும் நான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீட்டையும் பார்ப்போம். பாருங்க இந்த இடங்கள் தான் இந்த காணிக்களால் பாருங்க. அங்கால நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இது ஃபுல்லாகவே காடு பாருங்க. அங்கே அப்படியே காடு, பெரும் அடர்ந்த காடு, கைவேலிக்குள்ளே இருக்கிற பெரும் காடு இது. இங்கே இந்த இதுக்குள்ளால வந்து யானை வாரதாம் வந்து வந்து இந்த வேலியால் அடித்து உடைச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் அவரோட வீடு இருக்குது. நான் வீட்டை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்க. முன்னுக்கு பாருங்க, இந்த வீட்டில் தான் நான் நான் வாழ்கிறேன் வந்து பார்க்க தெரியுது பாருங்க வீட்டை.
இதெல்லாம் யானை தான் அடிச்சது. இந்த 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 தென்னை இடத்துக்கெல்லாம் பாருங்க.
இது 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 மாட்டிச்சோ யானை? என்ன படத்தை வந்ததோ யானை? சரி ஆ
அங்காள ஃபுல்லாக ஏறி அடிச்சு இந்த அதெல்லாம் வண்டி யானை எடுத்தது.
பாப்போம் ஓடுது.
அது ஓடி போய் கரைச்ச உடனே பக்கண்டு போயிடும்.
எதில் எதில் சொல்கிறீங்க?
இந்த தென்னை மட்டம் எடுத்துருக்கு.
இந்த இந்த இது தண்ணியோ?
ஓ இந்த அங்கே பக்கத்து பக்கத்து வீட்டில் முழு தென்னை ஆக்கி போடும்.
ஆ ஆ
எடுக்கெல்லாம் தென்னை கிடந்தது தென்னை வாழையெல்லாம் கிடந்தது.
ஆ இப்போ உங்களுக்கு தென்னங்கண்டும் வேறண்டாலும் தந்தா கூட இதில் வச்சு விடுங்க. நான் ஃபுல்லாக வச்சு எடுக்கலாம். ஆனால் வேலி வேலி பிரச்சனை என்ன?
வச்சா கரைச்சு யானை விடாது, யானை விடாது.
இந்த தென்னை வந்து இழுத்ததா?
இந்த இது அந்த தென்னை அதான் இப்போ நான் இதில் கொஞ்சம் முழிப்பாக இருந்து செய்கிறபடியாக கரைக்கிற ஓடிடும்.
ஆ ஆ
அங்கே கச்சா அந்த இதெல்லாம் வயல் செய்தபடியாக பிரச்சனை இருக்குது.
ஆ அதை பாப்பா அதையும் இருக்கா உங்களை பாருங்க. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்குது, உங்களுக்கு அதை டெவலப் பண்ண இல்லாமல் இருக்கிறீங்க என்ன?
அதை செய்துட்டா சரி.
அதுக்குரிய வருமானம் இல்லாமல் இருக்கு என்ன?
இப்போ ஒன்று ஒன்று எல்லாம் செய்து தான் வச்சிருக்கிறேன். இப்போ நான் அது இப்போ செய்துங்கன்னால தானே அதான் இருக்குது.
ஆ எங்கே மாட்டுக்கொட்டியில் அது?
அதுதான்
பாருங்க, இப்போ அண்ணோட மாட்டுக்கொட்டியில் தான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே அவருக்கு இடங்கள் இருக்குது, இடவசதி எல்லாம் இருக்குது. அந்த சுற்று வேலி வந்து அவருக்கு கம்பி வச்சு அடைக்கணும். அடைச்சாதான் இதனால் யானைகள் வந்து வராமல் இருக்கும். இதில் வந்து அவர் தன்னுடைய ஏனைய தொழில்களையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதான் இதான்
இதில் வந்து கோழி வச்சிருக்கிறார். ஒரு கொஞ்சம் கோழி தான் நிற்குது தானே?
ம்
ஆ ஆ பின்
அந்த இந்த அந்த கொஞ்சம் மரணா பிடிச்சி போடு. இந்த மரணா மரண இந்த பிச்சு போடு மரணா பிச்சு போடுது.
மரண மற்ற இங்கே இதை கூடுகளும் எல்லாம் இதான்ட்டு போடும். இதால் மெரநாய் வந்து ஒரு ஆ
கிடு கிடு யானை
ஒரு கொஞ்சம் கோழி தான் வச்சு இருக்குது என்ன பாருங்க. இதுதான் கோழி கூடு. உண்மையாகவே கோழி கூடும் வந்து சிதவடைஞ்ச இடத்துல தான் இருக்குது. இதையும் திருத்தி அவருக்கு மாட்டுக்கொட்டிலையும் கொடுத்தா கூட சாதா கோழி கொட்டியா?
இது மாட்டுக்கொண்டுலாம் ஆக்க போடுறது. இப்போ இது மாட்டுக்கொண்டு இப்போ கோழிக்கும் செய்யலாம், மாட்டுக்கும் செய்யலாம்.
ஆ
நான் ஃபுல்லாக சீட்டாக போட்டுருந்தா இப்போ மாட்டை மட்டும் கோழியை அருவாசி மாடு கோழி நிற்கிதா.
செய்யலாம். ஆ டெவலப் பண்ணலாம், கோழியையும் செய்யலாம். இப்போ இதுக்கு உங்களுக்கு சீட்டை போட்டு தந்து டெவலப் பண்ணாலே சரி. ஏன்னா பெரிய ஆ
கோழி அடை வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் வச்சு வச்சு இப்போ இந்த இதுக்கு மட்டு நெட் போட்டால் தான் அந்த மரணம் உள்ளுக்கு பூராது.
பூரா தானே
அது ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மரணம் பிச்சு பிச்சு இந்த அந்த மோட்டர் அந்த கோழியெல்லாம் பிடிச்சி போடுது.
எதில்?
இந்த மோட்டர் இருக்குல்ல, அதில் தென்னையிலன்றதெல்லாம் கோழியெல்லாம் பிடிச்சி போடுது.
ஓ ஓ ஆ
மரணா எல்லாம் ஒரு இதாக இருக்குது. அது மற்ற நெட் போட்டு அடைக்கணும் சில எல்லாம்.
அதுதான் இதை இதையே டெவலப் பண்ணால் இந்த பாதை என்ன
இந்த இதெல்லாம் ஜானை உடைச்ச பாதான். இந்த இந்த இது அது எல்லாம் இப்படி யானை உடைச்ச
பாருங்கள். யானையில் இந்த பாதைக்கெல்லாம் வருது யானை. காட்டுறேன் உங்களை பாதையில்.
இந்த ஆள் வாரதெல்லாம் யானை உடைச்ச பாதை.
ஆ
இந்த தூண் உடைச்சிருக்கு. இந்த
இங்கே பாருங்க, இந்த தூணெல்லாம் அடித்து உடைச்சிருக்கு யானை. இதுக்குள்ளால தான் யானை வந்திருக்கு பாருங்க.
இந்த இருக்கு
இங்கால ஃபுல்லாக காடு, இங்கால காடு அப்படியே இங்கால பார்க்க தெரியுது பாருங்க காடு.
இங்கே
ஆ
இதெல்லாம் யானை அடிச்சான்.
அங்கே சரி
நாங்கள் வந்த பக்கம் மாறி ஓடும் உடை ஒரு ஒரு பக்கத்தில்.
எல்லாம் அடித்து உடைச்சிட்டு தான் வருது தானே.
ஓ அது ஏழு யானை கிட்ட சும்மா ஒன்று ரெண்டு இல்லை, ஏழு யானை அப்படின்னு வரும்.
எவ்வளோ? ஆ
அப்போ அதால் அடைச்சி அடைச்சி இயலாது.
ம் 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 ம்
இப்போ பாருங்க அங்காலையெல்லாம் அப்படி வைக்கணும். அப்போ தண்ணிக்குள்ளே நானும் கால் வச்சு நடக்கிறேன்.
நினைக்கிறேன் உங்களுக்கு தண்ணிக்குள்ளேயும் இப்போ தண்ணி படக்கூடாது.
இப்போ இந்த கூலியே ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய், சாப்பாடு காசோட சேர்த்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா சம்பளம்.
ஓ
நாங்கள் இதில் செய்யலை.
செய்ய கஷ்டமே என்ன உங்களுக்கு.
அப்போ இப்போ இதோட செய்யணும்னா ஃபுல்லாக முருங்கட்டை போட்டு கரண்ட் கம் அந்த ஜான ஜான வேலி கம்பி இருக்குது, அதை கொடுத்தா தான் நாங்கள் இந்த இதுக்குள்ளே தென்னை கிண்ணி வைக்கிறோம்.
அந்த க அந்த அந்த கம்பி வேலி
இதெல்லாம் ஃபுல்லாக தென்னாக கிடந்தது.
பயிரை செய்யலாம். ஆ யானையில் வந்து வந்து ஃபுல்லாக தான் நட்டுது.
எல்லாம் புதுசாக சுற்றியெல்லாம் ஜான தென்னை வாழையிலேருந்து எல்லாம் அடிச்ச அப்புறம் அதை விட்டுறாங்க.
ம் ம் ம்
சரி இல்லை கோழியை போட்டால் கோழி மரணம் ஆகுது இல்லை ஒரு பக்கத்தில்.
தண்ணி என்ன இதா கிணறுதா?
கிணறு அங்கேருந்து வருது லைன் லைன் செய்யணும், மோட்டர் போட்டு செய்யணும்.
ஆ ஆ தண்ணி வருதா உங்களுக்கு லைன்?
தண்ணினா இந்த தண்ணியாக எடுக்கணும், லைன் தண்ணி.
ஆ ஆ
அந்த தண்ணி செய்யணும், மோட்டர் போட்டு செய்யணும்.
அதில் அந்த அதில் இருக்க அது குழாய் கிணறு அடிச்சிருக்கிறீங்க.
ஓ குழாய் கிணறு அடிச்சிருக்கு.
ஆ ஆ தண்ணி இங்கே கொஞ்சம் மேலால் இருக்குமென்னு நினைக்கிறேன். தண்ணி மேலால் என்ன ஒரு எத்தனை பத்தடி பதினஞ்சு அடிக்கிட்டு வருமே.
ஒரு தண்ணி மேலாக இருக்கும். அது பதினஞ்சு அடி
என்ன மோட்டர் போ மோட்டர் போட்டு இன்னும் செய்யணுமா?
மற்ற கிணறு கிடக்கு. அந்த கிணறு அது மஞ்சள் காவி, அது தோட்டத்துக்கு கிடைக்கிறேன்.
ஆ சரி சரியா.
அது தோட்டம் அதில் இருந்தால் இப்போ குடி தண்ணிகள் அடுக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு மோட்டரில் போட்டு லைனாக செய்துட்டு இருந்தால் சரி, அது செய்யணும். அப்படியே அதுக்கு ஒரு ஒரு லட்சம் கிட்ட வேணும்.
ஐயோ, அதான் எல்லாத்துக்கும் உங்கள் எல்லாமே இப்போ உங்களால் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறீங்க.
இப்போ கூலி எல்லாம் இப்போ சாமான்லாம் இல்லை.
ஆனால் வாழ்வாதார பொருளாதார பிரச்சனையால் தான் ஒன்றுமே செய்ய இல்லாத சூழ்நிலை, சாப்பாட்டுக்கும் மற்ற ஏனைய தேவைகளுக்குமாக செய்து கொண்டு இருக்கிறீங்க. என்ன?
வழியான ஆட்கள் செய்ததுக்கு நான் நல்லா முன்னருக்குன்னு வந்து நான் தான் இல்லைன்னு இல்லை.
ஆ ஆ
அதில் கொரோனா பொருளாதார பிரச்சனைகள் வந்தோடனே மேட்ச் எல்லாம் விலை கூடினோடனே நாங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்த மேட்ச் வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்தோடனே எங்களால் ஒன்றும் செய்யலாம்.
ஆ செய்யலாம் போச்சு.
அதெல்லாம் இந்த விற்று விற்று போட்டு மாடு ஆட்டோ செய்தது.
ஆ ஆட்டோட தண்ணிங்க
இல்லைன்னா அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போச்சுன்னா எல்லாம் க கஷ்டமாக போயிடும்.
ஒன்றும் இல்லை இல்லை விளாங்குதா?
அப்போ அதால் எல்லாமே கேட்டால் சரி வச்சுக்கிறோம் பார்ப்போம்.
ம் சரி வாங்க, நான் அங்கால போய் பார்ப்போம். மே தென்னையெல்லாம் நல்ல தென்னை பாருங்கள், எல்லாம் காய்ச்சப்படி தான் இருக்குது. ஆனால் இதை டெவலப் பண்ணுறதுக்கு உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த யானை வேலி அமைச்சு இதுக்குரிய இதை
இதெல்லாம் யானை வந்து குருத்த வந்து இருக்க ஒழும்பி ஓடி வந்தால் பக்காண்டு விட்டு ஓடிடும். இந்த காலில் தடையில் பாருங்க அப்படி இருக்குண்டு.
அதில் என்ன அதில் யானை வந்து தடங்களா அது?
ம் இந்த பள்ளம் பள்ளம் இருக்குது, அதெல்லாம் யானை வந்து திறந்தான்.
ஓ ஆ இதுலலாம் பாருங்கள் யானை வந்த தடங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ புல் வளர்ந்துட்டுது. இங்கே மலைக்கு போ போங்க, இதெல்லாம் யானை வந்த தடங்கள்.
இதெல்லாம் அந்த யானை வந்து கிடங்கெல்லாம் கிடங்கள் அப்படி எட்டி பிடிக்கும் பக்கத்து எடுத்து உருக்கே உருக்கே சத்தம் கேட்க ஓடி வந்துடும்.
ம் இந்த இதெல்லாம் வந்து அடித்து உடைச்சு ஆ அதால் தப்பேறும் இதுகள்.
ஓடி வந்து
ம் சரி வா.
அதே இப்போ இந்த காலையில் அப்படி எல்லாம் குப்பையாக கிடக்கு.
ம் ம்
என்ன பிரச்சனை, காலை மாத்திரதா இதை செய்யறான்ற ஒரு பிரச்சனை இருக்குது.
இல்லை விளங்குதா? இல்லை உங்களுக்கு இப்போ இப்போ என்ன தண்ணி பட்டு வேலை செய்யலாம்ல, அது இல்லை ஒரு பிரச்சனையாக இருக்குது.
அது அதால் இந்த
அதை உங்களுக்கு இதாண்டுட்டீங்கன்னா அப்புறம் அந்த சூக்கள் நல்ல சூ அதுகளும் உங்களுக்கு எதுவும் யாரும் அனுப்பினவன்டா வெளிநாடுகளில் இதை பார்க்குறவே சில நேரம்
எல்லாம் க பார்த்தவ பார்த்து எல்லாம் சொல்லியிருக்கணும்.
ஆ தாரன்னு சொல்லியிருக்கணும்.
வாரா வாரா கடை கொடுத்துக்கிறதுன்னு சொல்லியிருக்கணும்.
ஆ
அது வேலை நடக்கிறதுல உதவி செய்யணும்னு சொல்லியிருக்கணும்.
ஆ அதான் இப்போ நாங்கள் இதை வந்து வெளிப்படுத்துகிறோம்.
இப்போ ஒரு வகை செய்யக்குள்ள
இதை பார்க்குறவே உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் உதவி செய்தால் கட்டாயம் ஒரு பிரியோசனம் வேண்டாம்.
இது இதெல்லாம் ஒரு கொட்டையில் எல்லாம் ஒரு கொட்டையில் ஆக்கினான். ஒரு கொட்டையிலன்னா கரைச்சல் இல்லை.
ம் ம் கிடைச்சல சரி.
இதை வழியாக செய்கிற சரி. இப்போ தான் இதெல்லாம் பிடிச்சேன். இப்போ இதளவுக்குள்ள இனி இப்போ இதை இருவலை போட்டுக்கிட்டு போட்டு நான் இப்போ கீரை போட போகிறேன். கீரை கீரை போட்டு விட்டு நான் கீரை பிடிங்கி விற்றேன்.
ஆ கீரை போடலாம், கீரை போடலாம்.
நான் ஒரு கிழமையில் ஒரு ஆயிரத்தஞ்சூறு ரெண்டாயிரம் விற்பேன்.
ஆ விளங்குதா?
அப்போ அந்த அந்த தண்ணியில் எனக்கு செய்து போட்டு தான் செய்யணும்.
ஆ ஆ
அப்போ எனக்கு கொஞ்சம் வேலையில் இந்த பிரச்சனைகளால் கொஞ்சம் ஓடித்திருக்கால இதாக போயிட்டு அப்போ நீ ஆனால் இதுக்கு மேலே போட்டுச்சே சூப்பர்.
இல்லை இல்லை விளங்குதா? அப்படி ஃபுல்லாக எருவாக தானே இருக்குது.
ஓ
இதுக்கு மேலே கீரையை போட்டிங்கன்னா ச நல்லா வந்துடும் இது.
அதான் இப்போ செய்கிறது. இப்போ ஒரு ஆளை காய்ச்சிருக்கேன், நான் வெறும் பாரன் இருக்க வேலைக்கு நான் கொஞ்சம் காசை போட்டு செய்யறதுனா சரி இவ்வளோ வடிச்சு செய்யணும்.
ஆ சரி.
இப்போ இதோடெல்லாம் பிடுங்கி போடணும். எல்லாம் பிடுங்கிட்டு இருந்தால் அப்புறம் இது ஒரு கொட்டிலாக காணும்.
ம் ம் ஓ இப்போ உங்களால் ஒரு ஆளை ஒரு ஆளை சம்பளத்தை பிடிச்சாலும் இப்பயும் ஒரு ஆளுக்கு எவ்வளோ போகுது கிளீன்
இப்போ என்ன சம்பளம் தான், சாப்பாடும் கொடுத்து மூவாயிரம் சம்பளம் ஒரு ஆளுக்கு கூலி.
கொடுக்கணும்?
ம்
அன்றைக்கி இப்போ நாங்கள் நடையிலும் பிடிக்கலாது. உழவு உழவுக்கே இப்போ ஒரு ஏக்கரு பத்தாயிரம் ரூபா
பார்த்தா விளாங்க.
உழவு அடிச்சு செய்யல பார்ப்போம்.
ம் சரி, நாங்கள் போவோம். ஆ இதான் முதல் கோழி கூட போட்டுனீங்களோ? இதான் போட்டுட்டு தான் அப்புறம் அந்த அதை எடுத்து இப்போ கட்டி வச்சுருக்குறீங்க. கிணறு என்ன என்ன செம்பாட்டு தண்ணியோ?
கிணறு அது மஞ்சள் செவ்வாய் சரி.
குடிக்க குடிக்கிறதுக்கு எங்கே எடுக்கிறீங்க?
அதுக்கு தான் இந்த பைப் லைன் இருக்குது.
ஆ பைப் லைனில் வருது அது.
இதுதான் அப்படி காவியாக இருக்கேன்.
அதான் இங்கே பாருங்க, காவியாக இருக்குது கிணத்தடி. தண்ணியை பாருங்க. ஓ இந்த தண்ணி தான் இருக்குது, மஞ்சளாக இருக்குது.
மஞ்சள் அடகு தேங்காய் போட்டுருக்குது.
ம்
இப்போ அந்த லைனை தான் செய்யணும்.
ம் இங்கே தண்ணி நிறைய, இந்த தண்ணி குடிக்கல. அதான் ஆ குளித்தாலும் இந்த கரல் உடுப்பெல்லாம் துவைச்சாலும் கரல் தன்மை இருக்குமல்ல.
குளிக்க உடுப்பெல்லாம் இங்கே உடுப்பெல்லாம் அதான் ஒன்று ஒன்று செய்யலை.
செய்யலை அதானே, கரல் தன்மையாக இருக்கும் என்ன?
உடுப்பல்ல உடுப்பெல்லாம் துவைக்கிறது. அதுக்கு தான் அதில் துவைக்கிறது.
ஆ ஆ
இப்போ அதுக்கு தான் இப்போ ஒரு ஆளை காய்ச்சி வைக்கிறேன்னு நான் யாழ்ப்பாணம் வருவேன் செய்கிறதுக்கு. அப்போ நான் காசெல்லாம் ரெடி பண்ணி செய்துட்டா அவர் வந்து செய்து எடுத்துகிட்டு போவேன்.
ஆ காய்ச்சிருக்கிறீங்களே. ஆ சரி, இப்போ இதை நீங்கள் இப்போ பாவிக்கிறீங்க என்ன? இப்போ இதுவும் என்ன காசு தானே என்ன?
அது வாசம் இதெல்லாம் உடுப்புகள் துவைக்கிற இந்த பள்ளிகள் உடுப்புகள்
ம் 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 ஆ இப்போ இதான் அண்ணோட வீடு. ஆட்டோ ஒன்று இருக்குது, மேலே ஓடும், இங்கே மேலே ஓடும், மற்ற சீட்டு தான் இறக்கிருக்கு. தான் அவர்கிட்ட இது. ஆனால் இப்போ படுக்கிறதெல்லாம் என்ன கட்டில் இருக்குதா?
கட்டில் இருக்குது, அது காணாது.
ஆ சின்ன கட்டிலோ? உங்களை செய்கிறேன்டா கொஞ்சம் படி பார்த்தெல்லாம் செய்யணும்.
ஓ அது செய்யணும். செய்யணும். இப்போ
ஆ
நான் முதல் கேட்டேன், இந்த இதுக்கு முதல்ல முப்பத்தாயிரம் கேட்டது.
ஆ
இப்போ அப்படியே நாற்பது நாற்பத்தஞ்சு கேட்பாங்க.
இப்போ எல்லாம் ரேட்டும் கூட தானே?
கூட தானே நீ அங்கார மெத்தையில் அதுக்கே ஒரு லட்சம் ரூபா கிட்ட போகும்.
ம் இருக்குது. இப்போ எப்படியும் போகுமோ?
அதான் நாங்கள் சிம்பிளாக நினைக்கிறோம். எல்லாம் அடுத்த உடனே இப்போ எல்லாம்
எல்லாம் எல்லாமே பொருளாதாரம் கூடி இருக்கிறதால இப்போ சும்மா பார்த்தா என்ன அவ்வளோ லட்சம் அவ்வளோ லட்சமான்னு சும்மா கேட்பினோம் எல்லாரும். ஆனால் உண்மையிலே பிரச்சனை தான். ம்
அறுநூற்றம்பது ரூபா இந்த காலத்தில் இப்போ ரெண்டாயிரத்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஓ ஓ ஓ ஓ சரி என்ன வேறு என்ன வேறு என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க? வேறு என்ன உங்களுக்கு உதவிகள் தேவைப்படுது?
உதவி இரண்டு என்ன என்ன இதுதான் இந்த இழப்பாடு தான் பார்ப்போம்.
ஓ அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட காலை பாருங்கள். இந்த கால் வந்து உண்மையிலே இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு இதால் வந்து பிளட் வந்து கசிஞ்சு கொண்டே இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வெரிகோஸ் மாதிரி வந்து கொண்டிருக்கு. அந்த கால்லையும் அப்படி தானே? ரெண்டு காலுமா?
ம்
ரெண்டு கால். இதுவும் கொஞ்சம் மாறுபட்டிருக்குது பாருங்க. இது வந்து காயம் உடனே மாறாதான்ட்டு அவர் உயரத்துக்கோ இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு.
வெடிச்சு கொண்டு பாருங்க.
அவர் உயரத்துக்கு வந்து தாங்கக்கூடிய மாதிரி இல்லைண்ணே. அதெல்லாம் இது கசியுது தானே, பிளட் கசிஞ்சோன் இருக்குது தானே.
ம் ஓ நிற்கிற கடை மடிச்சிருக்க பிரச்சனை.
மற்றது உங்களோட எவ்வளோ உயரம்னு சொன்ன நீங்கள் இது?
நான் ஆ ஏழு அடி ரெண்டு அங்குலம்.
ஏழு அடி ரெண்டு அங்குலம் என்ன அண்ணோட உயரம். இலங்கையில் நீங்கள் தான் பெரிய உயரம்னு சொல்லி அந்த போன முறை உங்களை விடுவிச்ச நேரமும் சொல்லியிருந்தவங்க.
ஆ ஆ
இதை பார்க்குற உறவுகள் வந்து உண்மையிலேயே வந்து அன்னைக்குரிய தேவைகளை வந்து நிறைவேற்றுங்க. நான் வந்து இந்த விஷயத்தை வந்து அதாவது இலங்கையில் உயர்ந்த மனிதர் என்ற அடிப்படையில் வேறு வீடியோ எடுக்க வந்த இடத்துல கதைச்ச நேரம் தான் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது. இது அவ்வளோத்தையும் நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். இதை பார்க்குற உறவுகள் வந்து உண்மையிலேயே அவர் அவற்றை சூழ்நிலையை விளங்கி கொண்டு அவருக்கான உங்களான முடிந்த உதவிகளை செய்யுமாறும் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் நன்றி. இவ்வளோ நேரம் எங்களுக்கு ஒத்துழைச்சி இந்த விஷயத்தை நீங்கள் தெரியப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஸோ ரொம்ப நன்றி.
Okay, bye.
பாய்.